இது மண்டவெல்லமாக்கா?
வெல்லம் தான்.
வெல்லம் தான், கருப்பட்டி கிடையாது.
கருப்பட்டில் கிடையாது.
இதில் சீனியில் பண்ணுவீங்களே?
ஆ, பண்ணுவோம்.
அது வெள்ளையாக இருக்கும்ண்ணே.
ஆமாம், அது.
சேவை எவ்வளோக்கா கிலோ?
சேவு 80 கிலோ, 160.
160 ரூபா.
ம்.
மிட்டாய்?
மிட்டாய் 180.
180.
ம்.
இது ஓலைப்பெட்டியில் வச்சு கொடுப்பீங்களா?
ஆமாம்.
இருக்கா?
ம்.
அதில் வேணால் இதை வைக்கலாமா?
ஆ.
ஆ. ஓகே, இப்போ நம்ம பகுதியில் வந்து திருவிழா காலங்களில் மிட்டாய்னா இதுதான் என்னங்க ரொம்ப மக்கள் விரும்பி சாப்பிட்றனா சேவு, இது போல் மிட்டாய் வகைகள்.
ஆமாம், ரொம்ப. மிட்டாய் சேவு மிட்டாய் தான் ரொம்ப விரும்பி வாங்குவாங்க.
இப்போ வந்து திருவிழாக்கு வரக்கூடிய விருந்தாளிகளுக்கு இல்லை திருவிழாவில் வந்து பார்த்துட்டு ஊருக்கு போகும்போது வாங்கிட்டு போகிறதும் இதுதான்.
ஆ, ஆமாம், இதுதான். ஆனால் மிட்டாய் சேவு தான் ரொம்ப விரும்பி வாங்குவாங்க. ஆ,
விரும்பி வாங்குவாங்க. இந்த மிட்டாயோடு சேர்த்து இந்த karasevu சாப்பிட்றதும் நல்லாயிருக்கும், நல்ல தனி சுவையாக இருக்கும்.
சேவு சாப்பிட்றது நல்லாயிருக்கும்னு வாங்குவாங்க. ம், சேவு.
இது நம்ம பகுதி மக்களோட பாரம்பரியமான ஒரு தின்பண்டம்.
ஆமாம், ஆனால் ரொம்ப மிட்டாய் வந்து கொஞ்சம் ஃபேமஸ் ஆயிடுச்சு.
ம்.
ரொம்ப வெளியெல்லாம் போகுது.
வெளியூருக்கெல்லாம் அனுப்புகிறீங்க.
வெளியே, ஆமாம், வெளிநாட்டுக்கெல்லாம் வாங்கி அனுப்புகிறாங்க.
சரி சரிக்கா. நீங்கள் இந்த ஓலை பெட்டியில் அனுப்பும்போது அதோட சுவை அந்த மனமும் சேர்ந்துடும்.
வாங்கி சேர்ந்துருக்கா நல்லாயிருக்கும். ஆனால் ஒரு 2-3 நாளைக்கு இருந்தாலும் மிட்டாய் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம். நல்லாயிருக்கும்.
ம்.
ம்.
மக்களே, karasevu, அப்புறம் நீங்கள் பார்த்த வந்து அந்த சீனி மிட்டாய், இது வந்து மண்டவெல்ல மிட்டாய். எங்கள் பகுதியில் நிறைய தின்பண்டங்கள், கிராமப்புற தின்பண்டங்களில் ரொம்ப முக்கியமானதுன்னா இந்த ரெண்டும் தான். நிறைய கோவில் விசேஷங்களுக்கு போயிட்டு வரும்போது உறவுக்காரங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஏதாவது கோவிலிருந்து வாங்கிட்டு வரக்கூடிய ஒரு தின்பண்டம்னா முக்கிய பங்கு இருக்கிறது எங்கள் பகுதியில் காராசேவும் அது போல் இந்த சீனி மிட்டாய், karuppatti mittai தான்.
எப்பா பிடிக்க முடியலப்பா. பாட்டேன்.
இப்போ உனக்கு பிச்சு தரேன்.
நான் 1 2 3 ஓடுது.
ஓடுதாம்மா?
ஓடுது.
ஆ சரி.
சாமி சாமி
ஏய் இரு, மைய பேசாதம்மா. ஆ அப்பா எடுத்து தரேன்.
கதை பத்தியா சொல்ல போறேன். என்னது?
ம்,
எனக்கு மட்டும் கொடுக்க மாட்டியா?
உனக்கு தான்ப்பா, உனக்கு தான். கேமரா எடுத்து முடிச்சோடனே உனக்கு இந்த இதை வச்சுக்கோ.
சாமி என்ன பண்ற?
அண்ணன்ட்ட காமி.
என்ன பண்ற காமி?
karuppatti mittai.
கண்டுபிடிச்சியா?
இந்த கருப்பட்டி, மண்டை வெல்லம், இல்லைன்னா சீனி மிட்டாய். சீனி மிட்டாய்னா வந்து இதுலேயே வந்து வெள்ளை கலரில் இருக்கும்.
இந்த மாதிரி
இது வந்து நாட்டு சக்கரை வெல்லம் போட்டதுனால இந்த ப்ரௌன் கலரில் இருக்குது.
சரி. ஒன்று நான் சாப்பிட்டுப்பா. போதுமா?
ம்,
போதுமா? அப்ப சுடுதுப்பா.
முக்கியம் நல்லா இருக்கா? ம்,
நல்லா இருக்கு. ஆனா பிடிக்கும் போது சுடுது.
கை சுடுதா? சூடாக இருக்கா? சரி சாப்பிடுங்க. சமயம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? அப்பா பார்த்து சொல்லு. இங்கே பாரு, அப்பா பார்த்து சொல்லு, நல்லா இருக்கா? ம், சாப்பிடுங்க.
வாய்ப்புல
எங்கள் பகுதியில் உள்ள ரொம்ப ஒரு பாரம்பரியமான தின்பண்டங்களில் இந்த மிட்டாயும் இந்த காராசேவும் ரொம்ப முக்கிய பங்கு, ஒரு பாரம்பரியமான தின்பண்டம்னே சொல்லலாம். உங்கள் பகுதியில் இது போல் ரொம்ப நீண்ட காலத்தில் நீங்கள் சாப்பிட்டு வரக்கூடிய தின்பண்டங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். நன்றி மக்களே.
இன்னொரு ஸ்பூன் போச்சு. அது என்னோட ஸ்பூன், ஒன்னோட இல்லை, சரியா? வந்துக்கவா தம்மாதே பாப்பா போய் பார்ப்போம். நாட்டா முள்ளு
இந்த மிட்டாய்க்கு வந்து ரொம்ப காம்பினேஷன், அந்த இனிப்பும் இந்த காரமும் சேரும்போது அதோட சுவையே ரொம்ப நல்லாயிருக்கும்.
போமா போமா. தண்ணி வேணுமா?
ம்.